அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் தகவல் துளி சேனல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம TNEBயில் ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வெளியிட்டுள்ளது நோட்டிஃபிகேஷன். இதனுடைய அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 717, நோட்டிஃபிகேஷன் நம்பர் 13/2025, டேட் பார்த்தீங்கன்னா 3/9/2025 வெளியிட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா combine technical service examination ITI level grade 2ன்னு சொல்கிறாங்க. இதனோட டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 3/9/2025 வெளியாகிருக்கு. Last date for submission of online application பார்த்தீங்கன்னா 2/10/2025 சப்மிஷன் பண்ணிடணும். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் பார்த்தீங்கன்னா 6/10/2025 முதல் 8/10/2025 வரை கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2ன்னு இருக்குது. பேப்பர் 1 வந்து Tamil eligibility test and general studies, aptitude and mental ability. இது வந்து எக்ஸாம் எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா 16/11/2025. டைம் பார்த்தீங்கன்னா காலை 9 மணி டு 12 மணி வரை எக்ஸாம் நடைபெறும். பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா ட்ரேட் எலக்ட்ரிஷியன் அண்டு ஒயர்மேன். இந்த எக்ஸாம் எப்போ நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா 16/11/2025. ரெண்டு எக்ஸாமும் ஒரே நாள் தான் நடைபெறும். பேப்பர் 1 வந்து காலையிலையும் பேப்பர் 2 வந்து மதியமும் நடைபெறும். 2:30, அதாவது டைம் பார்த்தீங்கன்னா 2:30 to 5:30 மணி வரை நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. போஸ்ட் அண்ட் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு 1794 போஸ்ட் வந்து வேக்கண்ட் வந்து இருக்குது. என்னுடைய லெவல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா 18,800 டு 59,900 வரை இன்க்ரிமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்று கேண்டிடேட் வந்து 18 வயசு வந்து நிறைவு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கம்ப்ளீட் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. அதர்ஸ் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 32 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதே வந்து டிசபிலிட்டி பர்சன், அதாவது மாற்றுத்திறனாளிக்கு வந்து 42 வயசும், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 50 வயசுக்குள்ளேயும், விடோவுக்கு வந்து 37 வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்கிறாங்க.
பிசி, பிசிஎம், எம்பிசி கேட்டகரிக்கு வந்து பிசி, பிசிஎம் அண்ட் எம்பிசி கேட்டகரிக்கு 34 வயசுக்குள்ளேயும், எஸ்சி, எஸ்சிஏ அண்ட் எஸ்டிக்கு வந்து 37 வயசுக்குள்ளேயும் வயது வரம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. Disability person BC and BCM எம்பிசிக்கு வந்து 44 வயசுக்குள்ளேயும், எஸ்சி, எஸ்சிஏ அண்ட் எஸ்டிக்கு வந்து 47 வயசுக்குள்ளேயும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 55 வயசுக்கும், விடோவுக்கு வந்து 37 வயசுக்கும் இருக்கணும்னு சொல்கிறாங்க. எஜுகேஷ்னல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு must possess national trade certificate and national apprenticeship certificate awarded by the National Council of Training and Vocational Trade in any one of the following trade அப்படின்னு சொல்கிறாங்க. Electrician, wireman and electrician trade under Centre of the Excellence Scheme அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, தொழிற்கல்வி மற்றும் பயிற்சிக்கான தேசிய குழுமத்தினால் வழங்கப்படும் பின்வரும் ஏதேனும் ஒரு தொழிற்பிரிவில் தேசிய தொழிற்சான்றிதழ், தேசிய தொழிற் பழங்குடியினர் சான்றிதழ் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும் சொல்கிறாங்க. அதாவது மின் பணியாளர் அல்லது கம்பியால் அல்லது சிறப்பு திட்டத்தின் கீழ் மின்னியல் தொழில் பிரிவு, இது மூணுத்தில் ஏதாவது ஒரு சான்றிதழ் வச்சுருக்கணும். அப்படி இதை வச்சு இல்லாமல் ஹையர் கிரேட் வச்சுருந்தா கூட சரி, அவங்க வந்து இந்த எக்ஸாமுக்கு not qualified அப்படின்னு சொல்கிறாங்க. என்னுடைய எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா paper 1 and paper 2. Paper 1ல் part A, part B, part C இருக்குது. பார்ட் ஏ வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 100 கொஷின் 150 மார்க் கேட்பாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 75 கொஷின் கேட்பாங்க. ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி வந்து 25 கொஷின், மொத்தம் இது ஒரு 150 கொஷின் 150 மார்க் கேட்பாங்க. அடுத்து சப்ஜெக்ட் பேப்பர் ஐடிஐ லெவலில் வந்து 200 கொஷின் 300 மார்க்கு, மொத்தம் டோட்டலாக வந்து 450 மார்க்கு நம்ம எக்ஸாம் எழுதுவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் மேலும் தகவலுக்கு தகவல் துளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.